தமிழ் புத்தாண்டு நாள நல்ல நாளில் சென்னை சூப்பர் கிங்ஸ் தொடர் 4 தோல்விகளுக்கு அப்புறமா தங்களோட முதல் விக்டரியை ருசிச்சிருக்கிறாங்க. நாளை இதை விட வேற சிறப்பாக முடியவே முடியாதுன்னு சொல்ற மாதிரி மகேந்திர சிங் தோனியோட stumping, run out, 4, 6, finish, captaincy, அவரோட கேப்டன்சியில் மேட்சை வின் பண்ணியாச்சு. ஒரே மேட்ச் தான் கம்ப்ளீட்டாக அந்த 4 மேட்ச்லேயும் இழந்த பீஸ்ஃபுல்லான லைஃபை இந்த ஒரு விக்டரியில் எடுத்து கொடுத்துருக்காங்க. என்ன ஒரு விக்டரி தானே அப்படின்னு சென்னை சூப்பர் கிங்ஸ் ஃபேன்ஸ் பார்த்து கேட்டலாம். இந்த ஒரு விக்டரினால சென்னை சூப்பர் கிங்ஸ் பிளே ஆஃபுக்கு போவாங்களா, ஃபைனலுக்கு போவாங்களா, இதுக்கப்புறம் இருக்கிற எல்லா போட்டியும் வின் பண்ணுவாங்களா? பாருங்க, நாங்கள் ரொம்ப ஆல்ரெடி காயத்தில் இருக்கோம். எங்களுக்கு எங்களோட காயத்துக்கு இப்படிப்பட்ட மருந்து ஒன்று தேவைப்பட்டுச்சு, அது கிடைச்சிருச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் நடக்கிறதெல்லாம் நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சென்னை சூப்பர் கிங்ஸோட ஃபேன்ஸ் இருப்பாங்க. காயத்துக்கு மருந்து அப்படின்னு இருந்தாலும் பட் இந்த மேட்சை கொஞ்சம் பகுப்பாயும் போது நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு கிடைச்சிருக்குது. ஒரு பக்கம் வந்து மிடில் ஓவர்ஸில் ரவீந்திர ஜடேஜா விக்கெட் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. நூர் அகமதோட கன்சிஸ்டன்சி தொடர்ந்துகிட்டு இருக்கு. நிக்லஸ் புரான் கம்போஜோட விக்கெட் எடுத்தாரு. ஸோ பவர் பிளேல அவரும் கலீல் அகமதோட பேர் நல்லா இருக்கு. பத்திரனா கொஞ்சம் எக்ஸ்பான்சிவா இருந்தாரு. பட் ஒன் பேட் டே அவ்வளோதான், கடந்து போயிடலாம், சரி பண்ணிடலாம். பட் பேட்டிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஷைக் ரஷீத் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல அடிச்ச அந்த 4-5 4 ஒரு ருட்ராஜ் கேக்வாத்தை கண்ணில் காமிச்சிட்டு போனாரு. இன்னொரு பக்கம் ரச்சின் ரவீந்திராவும் அவரோட கிளாஸ் ஒரு பக்கம் காமிச்சாரு. சென்னை சூப்பர் கிங்ஸ் எப்பயுமே பவர் பிளேல தோப்பாங்க, பவுலிங்லையும் பேட்டிங்லையும். பட் கம்ப்ளீட்டாக அங்கே வின் பண்ணி கொடுத்தாங்க. பட் மிடில் ஆர்டர் மட்டும் அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. தோனி வந்ததுக்கப்புறம் துபையோட பேட்டில் கொஞ்சம் ரன்னு நிறையா வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ தோனி வந்து தான் இன்னும் முடிச்சு கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை அப்படின்னு இருக்கும்போது மேலே டாப் ஆர்டர் உறங்குகிறதா அப்படிங்கிற கேள்வியோட ஜடேஜா பவுலரா ஓகே, ஒரு பேட்டரா அவர்கிட்ட இருந்து ரன்கள் தள்ளி போய்கிட்டே இருக்கு. பட் இந்த லக்னோல சென்னை சூப்பர் கிங்ஸ் பெற்ற இந்த ஒரு விக்டரி அப்படிங்கிறது சென்னை சூப்பர் கிங்ஸ் ரசிகர்களை அடுத்த விக்டரி வர வரைக்கும் ஒரு 2 நாளுக்கு பீஸ்ஃபுல்லாக தூங்கலாம். நல்லதொரு விக்டரி, நல்லதொரு நாளில் காயத்துக்கு ஒரு அருமருந்தாகவும் இந்த ஒரு விக்டரி கிடைச்சிருக்கு.